கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
தங்கம், நாங்கள் பால் குடிக்க போகிறோம். பாருங்க, இப்போ கண்குட்டி போட்டு இப்போ பத்து நாள் தான் ஆச்சு. இப்போ காலையில் எழுந்திரிச்சோன்னே நல்லா ஒரு சலங்கையெல்லாம் கட்டி விட்டு இப்போ ஒரு புது சலங்கை வாங்கினது சல சலன்னு இருக்குது. இப்போது குட்டி நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. அம்மாட்ட பால் குடிக்க கூட்டிட்டு போகிறோம். வாங்க போகலாம். வா வா. போ. பாஸ் பண்ணு. இது நரிக்கல்பட்டியில் நேற்று அச்சு வெல்லம் வாங்கிட்டு வந்தது. நரிக்கல்பட்டியில் ஆளிலேயே நேரடியாக வாங்கினது.
போகலான்னு.
ம் சரி கோ. அது என்ன, அது ஓடிட்டு நான் பார்த்துக்கலாம்.
ம்.
அவ்வளோதான். இது மாடு இன்னும் எங்களுக்கு பக்குவத்துக்கு வரல. அதனால் காலை அணைச்சி தான் கறக்க வேண்டிய சூழல் இருக்குது. இல்லைன்னா பால் இந்த மாட்டில் நாட்டு மாட்டில் எடுக்க முடியாது. நிறையா விடைஞ்சிருக்குது. இதை பிடிச்சிக்கணும். அது எதுக்கு வச்சுக்கிறாவர் ஏத்தங்க.
ம்.
சரி சரி ஏத்தங்க, சரி தங்க, அவ்வளோதான்.
ஒவ்வொரு காம்புக்கு வேப்பெண்ணெய் தடவி விட்ருங்க.
வே விளக்கெண்ண
சரி, விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் வேப்பெண்ணெய் பேசி பேசி அதே தான் வருது.
வாழை தூக்கிட்டா.
ஏய் ம் எதுக்கு இன்னைக்கு இவ்வளோ குறும்பு?
ம்
ஆ
நான் நிற்கங்காட்டி எடுத்துக்கு. நீங்கள் மட்டும் இருந்தால் ஒன்றும் பண்ண மாட்டா.
கொண்டாங்க மகாலட்சுமி. இப்போ நம்ம பா காலையில் மாட்டில் பால் கறந்தாச்சு. குட்டை மாட்டில், நாட்டு மாட்டில். இங்கே பாருங்கள், இது எங்கள் பால், அதாவது நம்ம குட்டை மாட்டு சக்கரை குட்டை, தமிழ்நாட்டுடைய சக்கரை குட்டை மாட்டில் எடுத்த பால் வந்து இப்போது கண்ணுக்குட்டி குடிச்சிட்டு இருக்குது. நாங்கள் ஒரு அளவாக ஒரு ஆறு லிட்டர் பக்கம் கறந்துட்டோம். இது எப்படி வெள்ளையாக இருக்குது பாருங்கள், நுர தள்ளிட்டு இருக்குது, பால்கோவா வாசம் அடிக்குது. அதே இந்த இதுவும் பசும்பால் தான் நம்ம பால்கார் ஊற்றுறாரு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்குது. இது வந்து ஹெச்எஃப் மாடு, காலேஜ் மாடு, எல்லா மாடும் கலந்துருக்கு. பட் நம்மளுடைய சக்கரை குட்டை நாட்டு மாட்டில் சுத்தமான வெள்ளை. இது பார்க்க போனால் நம்ம அந்த எருமைப்பால் வாங்கினா வெள்ளை வரும். அதேமாதிரி தயிரும் வெள்ளையாக இருக்கும், வெண்ணெயும் வெள்ளையாக இருக்கும். பசுமாட்டு பா நெய் வாங்கினா வெண்ணெய் வாங்கினா மஞ்சளாக வரும். ஆனால் இது பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டு மாட்டோடது பியூர் ஒயிட்டு. இது வந்து பார்த்தாலே தெரியும், லைட் ஷேடு எல்லோ. இப்போ இதனுடைய பால் வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. அதேமாதிரி நல்ல கெட்டியும் இருக்குது, நல்லா பால்கோவா மணம் இருக்குது. இது கலந்து எல்லா மா நிறையா மாட்டோட கலப்பு. இது சுத்த சுத்தமான நாட்டு மாடு. அப்படி நம்மளுடைய கொஞ்சம் கிடைச்சாலும் ஒரு ஆரோக்கியமாக இருக்குங்கிறதுக்காக நாட்டு மாட்டை நாம் வந்து வளர்த்தணும். இது எங்களுக்கு ஒரு அனுபவபூர்வமாக கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம இப்போ பத்து நாள் தான் இப்போ கன்றுக்குட்டி போட்டு இப்போ ஒரு ஒம்பது நாள் ஆச்சு. போன ஞாயிற்றுக்கிழமை பக்கம் போட்டுது. இப்போது ஒரு வாரம் கடந்துட்டோம். இப்போ கன்றுக்குட்டி நல்லா குடிக்குது. மா மாடும் கொஞ்சம் ஒபீடியன்ட் ஆயிடுச்சு. முதல்லலாம் முட்டிகிட்டே இருந்தது. இப்போ நம்ம வந்து இன்னும் கால் அணைக்காமல் கறக்கறதுக்கு முயற்சி எடுக்கிறோம், முடியல. அதை அதை குணத்துக்கே போய் நாங்கள் மாற்றணுன்ட்டு இருக்கிறோம். இப்போது இது ஒரு புது அனுபவம் எங்களுக்கு. ஏன்னா எங்கள் தாத்தம்பாட்டன்லாம் வளர்த்திக்கிறாங்க, அது கிராமத்தில். இப்போ நம்ம சிட்டியில், திருப்பூர் சிட்டியில் வந்து நாம் நாட்டு மாடு வளர்த்துறோன்னு சொன்னால் எல்லோரும் ஆச்சரியப்படுறாங்க. அதேமாரி இப்போ பாலும் நாங்கள் வந்து எங்களுக்கு அனுபவமே கிடையாது. இப்போ பால் கறந்துட்டோம்.
காலையில் அரை லிட்டரு, சாயந்தரம் அரை லிட்டருக்கு பக்கம் கண்டிப்பாக கிடைக்குது. கண்ணுக்குட்டி குடித்தது போக இன்னும் ஒன்று ஒரு பத்து இருபது நாள் ஆச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாடு வந்து நம்ம பழக்கத்துக்கு வந்துடும். அதுவும் நல்லா பால் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்பிக்கை இருக்குது. நீங்களும் இது போல் நாட்டு மாடு வாங்கணும் ஆசைப்படுறீங்கன்னா பால் கண்டிப்பாக கிடைக்கும். எடுத்தோன்னே ஒன்றரை லிட்டர் ரெண்டு லிட்டர் கிடைக்குன்னா அது ரெண்டு மூணு இது போட்டால் தான் கிடைக்கும். இப்போ தலையீத்துலேயே வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு கிடைச்சிருக்குது. பால் வந்து ஆரோக்கியமாக இருக்குது. அதாவது நல்ல பால், பச்சை பாலே வந்து டேஸ்ட்டாக இருக்குது. அதுதான் இனிப்பு.
நல்லா
சர்க்கரையை சர்க்கரை வந்து நாம் அளவாக போட்டாலே போதும். எல்லாம் மற்ற பால் போகிற மாதிரி இந்த அளவுக்கு போட வேண்டியதில்லை. அப்படி ஒரு நல்ல சத்தான பாலாக இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்குது.
இனிப்பாக இருக்குது.
உழைப்பு அதிகம். இதுக்காக நம்ம ஒர்க் பண்ணணும். ஒரு ஆள் வந்து இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி அதை பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ஆரோக்கியம் இருக்குது. பால் வந்து நம்மளுக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா வரும் எங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்காக நாங்கள் இதை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கிறோம். இதே போல் நீங்களும் நாட்டு மாடு வாங்கி சுத்தமான ஆரோக்கியமான பாலை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.